அல்லேலூயா, அல்லேலூயா. ரோமருடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனமும் 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் அதனுடைய 21வது வசனத்தையும் யாராவது சத்தமா வாசிங்க.
இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷ மரணம் எல்லாருக்குள்ளும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று.
மனுஷனால் மரணம் உண்டானபடியால் மனுஷனால் மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் உண்டாயிற்று.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்தில் பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது என்றும் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதுபோல மனுஷனால் மரணம் உண்டானபடியினால் மனுஷனால் மரித்தோரில் இருந்து உயிர்த்தெழுதலும் உண்டாயிற்று. இன்றைய வார்த்தை சற்று வித்தியாசமான ஒரு வார்த்தை. Yahshua நம்மோடு கூட உண்மையிலேயே வித்தியாசமான காரியங்களுடைய ஊடாகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார். பெந்தகோஸ்தே சபையில பேசுகிறது போல ரட்சிக்கிறார், விடுவிக்கிறார், பாதுகாக்கிறார், கார் தருவார், பங்களா தருவார் என்கின்ற வார்த்தைகள் இல்லாதபடிக்கு சத்தியத்தை சத்தியத்தினுடைய ஊடாய் நம்முடைய மத்தியில் அவர் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறதற்காய் நான் யாவை துதிக்கிறேன். அல்லேலூயா. வாசிக்கப்பட்ட வேத பகுதியில ஒரே மனுஷனால் பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்தில் பிரவேசித்தது என்கின்ற சத்தம் கேட்க முடிகிறது. அல்லேலூயா. அப்படியானால் யாவாகிய தேவன் ஆதாமை சிருஷ்டித்தது பாவம் செய்வதற்காகவும் மரணம் கடந்து வருவதற்காகவுமா என்று கேட்டால் இன்னைக்கு எல்லாரும் சொல்லுகிறார்கள், ஆம், தேவனுடைய சித்தம் இல்லாமல் ஆதாம் பாவம் செய்திருப்பானா என்கின்ற கேள்வி எல்லா ஊழியக்காரருடைய மனதிலும் இருக்கிறது. அதுவேக ரோமன் கத்தோலிக்க மார்க்கத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அங்கே சாமியாருக்கு படிக்கிற படிப்பு இருக்கிறது. இந்த படிப்பிலே அவர்கள் என்ன கற்றுக் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், ஆதியாகமத்தில் சொல்லப்பட்ட எல்லா சம்பவங்களும் கதை, அது நிஜம் அல்ல. ஏதேன் தோட்டம் ஒன்று இருந்தது, அந்த தோட்டத்திலே ஆதாம் ஏவாள் இருந்தார்கள், அங்கே பழம் இருந்தது, அந்த பழத்தை சாப்பிட்டார்கள், ஆனபடியினால் சந்ததி வந்தது என்பதெல்லாம் கதை, கட்டுக்கதை. ஒவ்வொரு மார்க்கத்திலும் ஒரு கட்டுக்கதை இருப்பது போல நம்முடைய வேதத்திலும் கட்டுக்கதை இருக்கிறது என்று தான் சொல்லிக் கொடுப்பார்கள். ஆனபடியினால் நீங்கள் நன்றாக கவனித்தீர்களானால் ரோமன் கத்தோலிக்க சாமியார்கள், அவர்கள் ஃபாதர் அல்ல சாமியார், அந்த சாமியார்கள் ஆதியாகமத்தினுடைய காரியத்தை அவர்கள் பிரசங்கிப்பார்களா என்று கேட்டால் இல்லை. ஏதேன் தோட்டத்தில் ஆதாமை கொண்டு வைத்த சம்பவத்தையோ, ஆதாம் அங்கே பாவம் செய்த சம்பவத்தையோ அவர்கள் இன்று வரைக்கும் சொல்வார்களா என்று கேட்டால் அதனுடைய ஊடாய் கடந்து போக மாட்டார்கள். பிரசங்கத்தை கேட்டு ஒருவன் கூட இருக்க முடியாது என்று சொல்லி நான் நம்புகிறேன். மற்ற கதைகளுக்குள் கடந்து போவார்கள். ஏனென்றால் ஒரு வாரம் அவர்கள் என்ன பிரசங்கிக்க வேண்டும் என்கின்ற சம்பவத்தை ஆயர் இல்லத்திலிருந்து அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கடந்து வரும் அல்லது ஒரு புத்தகம் கடந்து வரும். அந்த புத்தகத்தினுடைய ஊடாகத்தான் ரோமன் கத்தோலிக்கர்கள், CSA காரர்கள் இவர்கள் அத்தனை பேரும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். பெந்தகோஸ்தைக்காரர்கள் பிரசங்க புத்தகத்தை வாங்கி அதனுடைய ஊடாய் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிற அநேக ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். எனக்கு நன்றாக தெரியும். இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஊழியக்காரர்கள் ஒத்த வாக்கியம் என்கின்ற பைபிள் மூலமாகத்தான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யாவாகிய yahshua நமக்கு அந்த சம்பவத்தை இந்த பலிப்பீடத்தில் வைக்கவில்லை. அதற்காய் நான் அவரை துதிக்கிறேன். அல்லேலூயா. முக்கியமாய் ஆதாம் யார், எதற்காக அவனை சர்வ வல்லமையுள்ள தேவன் உண்டாக்கினார் என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் வேதத்தில் நீங்கள் வாசித்தீர்கள், ஒரே மனுஷனால் பாவமும் பாவத்தினால் மரணமும் உலகத்தில் பிரவேசித்தது என்று சொல்லி நீங்கள் வாசித்தீர்கள். அதுபோல மனுஷனால் மரணம் உண்டானபடியினால் மனுஷனால் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுதலும் உண்டாகிறது என்று சொல்லி நாம் வாசித்தோம். இந்த சம்பவத்துடைய நம்ம கடந்து போவோமானால் மரணம் ஏன் வந்தது, மரணத்தை ஏன் சர்வ வல்லமையுள்ள தேவன் அனுமதித்தார்? ஆதாமை மரணத்திற்காகத்தான் சிருஷ்டித்தாரா, இல்லது அவனை வாழ்வதற்காக ஜீவிப்பதற்காக சிருஷ்டித்தாரா? அப்படியானால் மரணம் ஏன் வந்தது என்பதை அறிய வேண்டும். இந்த வார்த்தையை நீங்கள் எங்கு போனாலும் கேட்க முடியாத ஒரு வார்த்தை, மரணம் ஏன் வந்தது? முதல்ல சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆதாமை சிருஷ்டித்த விதத்திற்குள் நாம் கடந்து போகிற போது ஆதியாகமத்துடைய புஸ்தகம் அதனுடைய 1வது அதிகாரம் அதனுடைய 27வது வசனத்தையும் 2வது அதிகாரம் 7வது வசனத்தை யாராவது சீக்கிரமா வாசிங்க.
தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார்.
ஆமென்,
அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார்.
ஆமென்.
ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார்.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் சர்வ வல்லமையுள்ள தேவன் மனுஷனை சிருஷ்டித்தார். ஆனால் மனுஷன் இல்லை. அவனை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். ஆனால் அவருக்கு என்ன இல்லை? சாயல் இல்லை. ஏனென்றால் யாராலையும் அவனை பார்க்க முடியவில்லை. அவன் ஆவியாக இருந்தான். இப்போ இரண்டாவது அதிகாரத்திற்கு போகும்போது முதல் அதிகாரத்திலே மனுஷனை சிருஷ்டித்தார். இரண்டாவது அதிகாரத்திலே என்ன செய்கிறார்? இரண்டாவது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கிற போது, ஆமென்,
தேவனாகிய யா மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார்.
ஆமென்.
மனுஷன் ஜீவ ஆத்மாவானான்.
வாசிக்கப்பட்ட வேத பகுதிகளை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.
மண்ணினாலே ஒரு மனுஷனை உண்டாக்கினார். உண்டாக்கப்பட்ட மனுஷனுடைய நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார். மனுஷன் ஜீவாத்மாவாக மாறினான். மண்ணு இப்ப ஜீவ ஆத்மாவாக மாறுகிறது. ஏன்? நான் ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் பதில் சொல்ல தயாரா இருக்க வேண்டும். அப்படியானால் ஆதியாகமம் 1வது அதிகாரம் 27வது வசனத்தில் ஒரு மனுஷனையும், ஆதியாகமம் 2வது அதிகாரம் 7வது வசனத்தில் ஒரு மனுஷனையும் உண்டாக்கவும் சிருஷ்டித்தும் இருக்கிறார். ரெண்டு மனிதர்களா என்று கேட்டால் இல்லை. அறிவுறுத்த ஞானிகள் சொல்வார்கள், ஆம் ரெண்டு மனிதர்கள். இல்லது ஆதியாகமத்துடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 27வது வசனத்தை உதறி தள்ளிவிட்டு 2வது அதிகாரம் 7வது வசனத்திற்குள் கடந்து போவார்கள். இல்லை, ஒன்று ஆவிக்குரிய மனுஷன், இன்னொன்று மாம்சத்துக்குரிய மனுஷன். வேதம் திட்டவட்டமாக சொல்லுகிறது, மண்ணினாலே ஒரு மனுஷனை உருவாக்கி, மண் சரீரத்தை உருவாக்கி, அது என் போன்றோ அல்லது உன் போன்றோ ரெண்டு கண்களை உண்டாக்கினார், மூக்கு உண்டாக்கினார், வாய் உண்டாக்கினார், காது உண்டாக்கினார், கைகால் உண்டாக்கினார். உண்டாக்கப்பட்ட இந்த மண்ணாகிய சரீரத்திற்குள் அவர் சுவாசத்தை ஊதினார். நன்றாக கேளுங்கள், முடிவுல இந்த சுவாசம் நன்றாக புரிய வரும். சுவாசத்தை ஊதினார். சுவாசத்தை ஊதின போது அந்த மண் ஜீவ ஆத்துமாவாக, ஜீவன் என்கின்றது உயிர், உயிருள்ள ஆத்துமாவாக மாறினது. இந்த ஆத்துமாவை சர்வ வல்லமையுள்ள தேவன் மரணத்திற்கு ஒப்பு கொடுப்பாரா என்று கேட்டால், எதற்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு மனிதனை சிருஷ்டித்து அவனை உண்டாக்கி ஆவியையும் மாம்சத்தையும் ஒன்னாக்கி ஒரு மனிதனாக, அந்த ஒரு மனிதருக்குள் ஆண் பெண் என்கின்ற ரெண்டு பாகுபாடான வேறுபாடு உள்ள மனிதர்களை உள்ளே வைத்தார் என்பதை நாம் அறிய வேண்டும். அல்லேலூயா. நாம் வேதத்தினுடைய ஊடாய் கடந்து போகிற போது வேதம் சொல்லுகிறது, ஆவியும் மண்ணும் மனிதனாக மாறுகிறது. ஆதியாகமம் 1:27 ஆவி, ஆதியாகமம் 2:7 மண்ணு. இப்ப ஆவியும் மண்ணும் என்ன செய்கிறது? ஒன்றாக ஒரு மனிதனாகிறது. இந்த மனிதனாக உண்டாக்கப்பட்ட இந்த மனுஷன் ஆதாம் ஏதேன் தோட்டத்தில் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு மரணம் இல்லை. ஒரு ரகசியமே இருக்குங்க.
ஏதேன் தோட்டத்தில் கொண்டு போய் வைப்பதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், ஆதாம் மரிக்க கூடாது என்பதற்காக, அவன் மரணத்தை காணக்கூடாது என்பதற்காகத்தான் எம்பெருமான் அவர் உண்டாக்கின அவருடைய சாயலையும் மண்ணான சாயலையும் ஒன்னாக்கி உள்ள கொண்டு வைத்தார். அவருடைய சாயலை வேதம் 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்தில் சொல்லுது, அது கர்த்தர் என்று சொல்லியிருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, அது கர்த்தர். அப்ப இப்ப கர்த்தரும் மனுஷனும் ஒன்னாக்கப்பட்டிருக்கிறாங்க. வானத்தில் இருந்து வந்தவர் கர்த்தர். நீங்க உடனே சொல்லுவீங்க அது yahshua அப்படின்னுவீங்க. இல்ல, இங்க முந்தின ஆதாம் பிந்தின ஆதாம் என்று இரண்டு ஆதாம்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப வானத்திலிருந்து வந்த கர்த்தருடைய ஆவி சுவாசம் மண்ணுக்குள் கடந்து போனது. அது வானத்திலிருந்து வந்தது, அது மேலிருந்து வந்தது, இந்த பூமியிலிருந்து மண்ணுக்குள் நுழைந்தது. அப்போது அது நுழைக்கப்பட்ட போது அது ஜீவாத்மாவாக மாறினது, உயிருள்ள ஆத்மாவாக மாறினது. நன்றாக உணர்ந்து கேட்டால் புரியும். இப்ப ஜீவனுள்ள அந்த ஆத்மாவை சர்வ வல்லமையுள்ள தேவன் ஏதேன் என்கின்ற ஒரு தோட்டத்தை உருவாக்கி அந்த தோட்டத்திலிருந்து தானாக முளைக்க பண்ணின சில விஷயங்கள் இருக்கிறது. மரங்கள் தானாக முளைத்தது. நன்மை தீமை அறியத்தக்க விருட்சமாகிய ஒரு மரம் தானாக முளைத்தது. ஜீவ விருட்சம் என்று சொல்லக்கூடிய மரம் ஒன்று தானாக முளைத்தது. நன்றாக கேளுங்கள், வேதத்தில் மரம் என்றால் மனிதன், வேதத்தில் மரம் என்றால் மனிதன். அப்படி என்றால் நன்மை தீமை அறியத்தக்க மரம் யார்? அவன் சாத்தான். அப்படியானால் ஜீவ விருட்சம் யார்? அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். இவர்களை தோட்டத்தில் உள்ள மண்ணிலிருந்து என்ன செய்கிறார்? முளைக்க பண்ணினார். இவர்கள் எழும்பி அங்கு வளர்கிறார்கள். வளர்ந்து வருகிற இடத்தில் எம்பெருமான் தான் உண்டாக்கின ஆதாமை ஏதேன் தோட்டத்திற்குள் கொண்டு போகிறார். எதற்காக? அவன் மரிப்பதற்காக அல்ல. மரணத்தை நீ விரும்பி நீ பெற்றுக் கொள்ளுகிறாய். இதுதான் உண்மை. மரணத்தை என் தேவன் உண்டு பண்ணவில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மரணத்தை என் தேவன் உண்டு பண்ணவில்லை. மரணத்தை உண்டு பண்ணினது யார் தெரியுமா? புறமதத்தில் ஒன்று சொல்வார்கள், ஒருவன் அது எதுல எருமையில வருவான் அப்படி என்று. ஆனா எம்பெருமான் வேதத்தில் வெளிப்படுத்தல சொல்லி வச்சிருக்கிறார் என்ன தெரியுமா? அவன் பேரு வெளிப்படுத்தல் 6வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசித்து பாருங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு.
நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன்.
நல்லா கேளுங்க. மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டு
அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர்.
அவன் அதனுடைய மேல் ஏறி இருந்தவனுக்கு, மங்கின குதிரையின் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர்.
மரணம் பாதாளம் அவன் பின் சென்றது.
பாதாளம் அவன் பின் சென்றது.
பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியின் காற்பங்குள்ளவர்களை கொலை செய்யும்படி கொலை செய்யப்பட அதிகாரம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது.
ஆமென், ஆமென், ஆமென். அவனுக்கு என்ன இருக்குது பாத்தீங்களா? மரணத்துக்கு அதிகாரம் இருக்குது உன்னை கொல்லும்படி. என் தேவன் சர்வ வல்லமையுள்ள யா உன்னை கொலை செய்ய விரும்பவில்லை, மரணத்திற்கு உன்னை ஒப்புக் கொடுக்க விரும்பவில்லை. நீ மரணத்தை ஜெயித்திருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? அப்புறம் ஏன் மரிக்கிற? Praise yahshua. புரியல நான் சொல்றது? நான் வித்தியாசமா ஒரு கேள்வி கேட்டா இன்னைக்கு ஒரு சிலருக்கு அது பொருந்தாது. இந்த மரணம் ஏன் பிரன்ஹாம வழியில ஆக்சிடென்ட் பண்ண வச்சு அவர் இறந்தார்? மரணத்தை தேவன் விரும்பவில்லை இல்லவா? அவருடைய ஊழியக்காரன் அவர் ஏழாம் தூதன் என்று சொல்லக்கூடியவர்கள், இரண்டாவது அவரை மேசியா என்று விசுவாசிக்கிறவர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், பிரன்ஹாம் வழியில் ஆக்சிடென்டில் இறந்து போனார். தேவன் அனுமதித்தா இல்லது மரண தூதன் கடந்து வந்தா? தேவன் அனுமதிக்காத விஷயம் எப்படி தேவ மனிதர்களுக்கு கடந்து வரும்? நான் கேட்கிற கேள்விக்கு பதில் இருக்காது. அப்படியானால் மரணம் ஒருவனை சந்திக்கிறது என்று சொன்னால் அவன் தேவனுடையவன் அல்ல. Praise yahshua. அப்ப மரணமே இல்லையா? வேதம் பைபிள் மரணம் இல்லை என்று தான் சொல்லுகிறது. எப்ப மரணம் எப்ப வரும் என்கின்ற காரியத்தை இங்க சொல்லி இருக்கிறார். அல்லேலூயா. அது அறிகிறது நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது கண்டிப்பா ஒரு நாள் சாவு வரும், நான் வராதுன்றேன். மரணத்துக்கும் உனக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. மரணத்துக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை. யாருக்கு? நீ தேவபுத்திரனாக இருந்தால். அல்லேலூயா. ஆதாமை சிருஷ்டித்த தேவன் யா என்ன பண்ணுகிறார் என்று சொன்னால், ஆதாமை ஏதேன் தோட்டத்திற்குள் கொண்டு போகிறார். கொண்டு போனவர் எதற்காக கொண்டு போனார்? சங்கீதங்களுடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் 5 முதல் 8 வரை சீக்கிரமா வாசிங்க.
மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் காட்டு மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்து மச்சங்களையும் கடல்களில் சஞ்சரிக்கிறவைகளையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர்.
ஆமென். நல்லா கேளுங்க. சகல காட்டு மிருகங்களையும் நாட்டு மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகள் யாவையும் ஆண்டு கொள்ளத்தக்கதாக மனிதனை சிருஷ்டித்து ஏதேன் தோட்டத்திலே கொண்டு வந்து வைக்கிறார். ஆண்டு கொள்ளக்கூடிய வல்லமை உள்ளவனுக்கு மரணம் வருமா? ஒன்றாவது கேள்வி. இரண்டாவது வசனம் ஆதியாகமத்துடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்க.
தேவனாகிய யா மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
அப்படியானால் ஏதேன் தோட்டம் இருக்கிற வரைக்கும் இந்த மனிதன் அங்கே இருக்க வேண்டும்.
இவனுக்கு அழிவு இருக்கக்கூடாது. முதல்ல இவனுக்கு அழிவு வர வேண்டுமானால் ஏதேன் தோட்டத்திற்கு அழிவு வர வேண்டும். ஏனென்றால் ஏதேன் தோட்டத்தை காக்கவும் பண்படுத்தவும் அதிகாரம் பெற்றவன் இவன். அப்ப இவனுக்கு எப்படி மரணம் வரும்? மூணாவது கேள்வி, பிரசங்கியுடைய புஸ்தகம் 7வது அதிகாரம் 29வது வசனம்.
இதோ தேவன் மனுஷனை செம்மையானவனாக உண்டாக்கினார், அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள்.
இப்ப நல்லா கேளுங்க. தேவன் மனுஷனை ஆதாமை சிருஷ்டித்த போது செம்மையானவனாக சிருஷ்டித்தார். அப்ப இவனுக்கு மரணம் இருக்கக்கூடாது. இவனிடத்தில் பாவம் இல்லை, இவனிடத்தில் பாரம்பரியம் இல்லை, இவனிடத்தில் தவறு இல்லை, குற்றம் இல்லை. இவன் செம்மையானவன். பாவத்தின் சம்பளம் தானே மரணம். இவனிடத்தில் பாவம் இல்லையே. அப்படியானால் இவனை மரணம் ஆண்டு கொள்ளக்கூடாது. நாலாவது விஷயம், ஆதியாகமத்துடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்திற்குள் கடந்து போவோம்.
பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய யாவுடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள்.
ஆமென்.
அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய யாவுடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளித்துக் கொண்டார்கள்.
ஆமென். வாசிக்கப்பட்ட வேத பகுதியில இந்த ஆதாம் தேவனை முகமுகமாய் பார்க்கிறவன், தேவனுடைய சத்தத்தை கேட்கிறவன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், யாருக்கும் இந்த ஸ்லாக்கியம் இல்லை. இப்படிப்பட்டவனுக்கு மரணம் வருமா? பாருங்க. இப்ப அஞ்சாவது காரியம், ஆதியாகமத்துடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 19வது வசனம்.
தேவனாகிய யா வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பேரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார்.
ஆமென். ஆமென்.
அந்தந்த ஜீவஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பேரிட்டானோ அதுவே அதற்கு பேராயிற்று.
ஆமென். ஆமென். நல்லா கேட்டுக்கிடுங்க. இப்ப தேசத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் மாடல் மாதிரி யாருன்னு கேட்டா ஆதாம். இவங்க எல்லாருக்கும் குணத்தை பார்த்து, இவங்களுடைய கிரியைகளை பார்த்து இவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் பேர் வைக்க ஆரம்பிச்சான். எவ்வளவு ஞானம் உள்ளவன். இப்ப இது வரைக்கும் என்ன யோசிக்கிறோம்? ஆனாலும் சாவு வரும்ல. ஆமென். என்னதான் அதிகாரம் இருந்தாலும் சாவு வரத்தானே செய்யும். ராஜாவுக்கும் வருது, அரசனுக்கும் வருது, ஆண்டிக்கும் வருது சாவு. உடனே இவன் இவ்வளவு கடவுளுக்கு உண்மையா இருந்த உடனே சாவு வராம இருக்குமா? வராது. எப்படி வாசிப்போம்? ஆதியாகமத்துடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 8, 9 ஆகிய வசனங்களை வாசிங்க.
கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார்.
ஆமென்.
தேவனாகிய யா பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலவுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார்.
ஆமென். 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 நல்லா கேளுங்க. இப்போ இங்கதான் அவருடைய மரணம் இல்லை என்கிற காரியத்தினுடைய ஊடாய் கடந்து போகிறோம். என்ன அப்படின்னா, பூமியிலிருந்து, அதாவது ஏதேன் தோட்டத்திலிருந்து முளைக்க பண்ணின விஷயம் என்ன? மரம், செடி, கொடிகள் எல்லாவற்றையும் முளைக்க பண்ணார். நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை முளைக்க பண்ணினார். ஜீவ விருட்சத்தை முளைக்க பண்ணினார். இப்ப யா ஆதாமுக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார்.
தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தையும் நீ ஆண்டுகொள். ஆனா ஒரு கண்டிஷன் என்ன? இந்த தோட்டத்தின் நடுவில் இருக்கிற அல்லது இந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை சாப்பிடக்கூடாது. சரி, இப்ப நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை புசிக்க கூடாதுன்னு சொன்னார். ஆனா ஜீவ விருட்சத்தை புசிக்க கூடாதுன்னு சொன்னாரா? இல்லையே. சரி, ஜீவ விருட்சத்தை புசிச்சா என்ன நடக்கும்? இது அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். Praise Yahshua. அல்லேலூயா. ஆதியாகமத்துடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 22வது வசனத்துக்கு வாங்க.
பின்பு தேவனாகிய யா, இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய்
பின்பு
நல்லா கேளுங்க, இங்கதான் அவரு அங்க நடந்த சம்பவத்தை சொல்றாரு. மனுஷன் இதோ நன்மை தீமை அறியத்தக்கவனாய்
நம்மில் ஒருவரை போல் ஆனான்.
நம்மில் ஒருவனை போல ஆனான்.
இப்பொழுதும் அவன் தன் கையை நீட்டி
ஆனா என்ன செய்யக்கூடாது இவன்? இப்ப கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியை பறிச்சு புசிச்சு வாசிமா.
ஜீவ விருட்சத்தின் கனியை பறித்து புசித்து என்றைக்கும் உயிரோடு இராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று.
அப்ப இவன் ஏதேன் தோட்டத்துல இருந்தா இவன் ஜீவ விருட்சத்தை புசிச்சிருப்பான், இவன் உயிரோட இருந்திருப்பான், ஒரு நாள் இவனுக்கு மரணம் வந்திருக்காது. இதத்தான் சாத்தான் கெடுத்தான். Praise Yahshua. அப்ப சர்வ வல்லமையுள்ள தேவன் உண்டாக்கின மனிதன் மரணத்தை காணக்கூடாது, மரணம் அவனை சேதப்படுத்த கூடாது. அவன் பாவம் செஞ்சா மரணம் அவனை ஒற்றிக் கொள்ளும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வேதத்தை இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் சரியா புரியல. எல்லாரும் என்ன சொல்றாங்க? உலகத்துல ஒருத்தன் பிறந்துட்டா அவனுக்கு சாவு வந்துடும். இல்ல, எங்கப்பா மரணத்திற்காக உன்னை இங்க கொண்டு வரல, நீ மரணத்தை ஜெயிக்கணுங்கிறதுக்காக கொண்டு வந்தார். எவன் ஒருவன் சாத்தானையும் பாவத்தையும் ஜெயிக்கிறானோ அவருக்கு மரணம் இல்லை. ஐயோ, இது என்ன உபதேசம்? இது கள்ள உபதேசம். சாவு வராம இருக்குமா? ஆமா, வராது. பைபிளை நீ படிச்சிருந்தா சாவு வராதவன உனக்கு தெரிஞ்சிருக்கும். ஐயா, 4 சந்ததியை பார்த்தவன், வயசான கிழவன், 900 வருஷத்துக்கு மேல வாழ்ந்தவன் சாவே காணல. இன்னைக்கு 80 வருஷம் கூட இருக்க மாட்டேங்கிற. 900 வருஷம் இருந்தவனே சாகலையே. ஏன்? வேதம் சொல்லுகிறது, அவன் எடுத்துக்கொள்ளப்பட்டான். மரணத்தை காணாதபடி அவன் எடுத்துக்கொள்ளப்பட்டான். யாவுக்கு பிரியமாயிருக்கிறவன், யாவாகிய யாஷுவா மேசியாவுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவன், அவன் மரணத்தை காண மாட்டான். எனக்கு 2 சாட்சி இருக்குதுங்க. நான் சாட்சி இல்லாம நான் பேசல. ஏனோக் எடுத்துக்கொள்ளப்பட்டான், எலியா எடுத்துக்கொள்ளப்பட்டான், மரணத்தை காணவில்லை. உங்களுக்கு தெரியுமா மோசே ஏன் செத்தான் தெரியுமா? ஒரே ஒரு பாவம் தான் செஞ்சான். பாவத்தின் சம்பளம் மரணம் அவனுக்கு வந்துருச்சுங்க. மோசே யோசிக்கிறீங்களா? பேச சொன்னா பேசுறதை விட்டுட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த ஒரு பாவம் தான் செஞ்சான். இந்த பாவத்திற்காகத்தான் அவன் மரித்தான். கானானுக்குள் பிரவேசிக்கவில்லை. அப்படியானால் பாவத்தின் சம்பளம் தான் மரணம். Praise yahshua. அப்போ உனக்கு மரணம் வேணுமா? மரணம் வேண்டாம் என்று சொன்னால் நீ என்ன செய்யணும்? உனக்கு விரோதமாக எழும்புகிற பாவத்தையும் பிசாசுனுடைய கிரியைகளை நீ விட்டால் நீ மரிப்பதில்லை. நீ நமக்கு நிறைய பேருக்கு தெரியல, பிறந்தா ஒரு நாள் சாவு உண்டு இல்ல. இது சர்வசாதாரணமா பேசிக்கிட்டு இருக்கிறோம். அது எல்லாருக்கும் உண்டு. உலகத்தில் பிறந்த மனிதர்களுக்கு. நீ மனிதன் அல்ல, நீ யாவுடைய பிள்ளை, யாவுடைய சாயல், யாவுடைய தற்ஸ்வரூபம். அப்படி என்றால் உனக்கு மரணம் உன்னை மேண்டு கொள்ளாது, மேய்ந்து கொள்ள முடியாது. நீ மரணத்தை ஜெயித்தவன், நீ பாதாள கட்டுகளை ஜெயிக்கிறவன். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? கேட்கணும்ல. அடுத்து சந்தேகம் வரும், வயசாக ஆக உடம்பு கூனிருது இல்ல, தளர்ந்துருது இல்ல, நடக்க முடியாம படுத்த படுக்கை ஆயிருது இல்ல. இல்ல, இன்னைக்கு நீங்க யாராவது 200 வயசானவனை பார்க்க முடியுமா? நான் வேதத்துல 600 வயசுக்கு மேல உள்ளவனை எல்லாம் பார்த்து வந்துட்டேன். ஒருத்தனும் படுத்த படுக்கையில படுக்கல. 600 வயசு கழிஞ்ச பிறகு கூட படுத்த படுக்கையில வரல. உனக்கு ஏன் வருது? பாவத்தின் பலன் உன் பலவீனம், பாவத்தின் தண்டனை உனக்கு வியாதி, வியாதியின் அகோரம் மரணம். Praise yahshua. அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். Praise yahshua. அப்ப யாவுடைய சமூகத்தில் கடந்து வந்து யாவுடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிற யாவுடைய ஜனமே, நீ மரணத்தை காணாதபடி நீ யாவுடைய சமூகத்தில் கடந்து போகணும். அதுக்கு தான் சொல்லுவேன், நீ எங்கிருந்து வந்தையோ அங்க போகணும். ஒருத்தன் அம்மா வயிற்றுல இருந்து வரல. இங்க அம்மா பைத்தியம் கொஞ்சம் இருக்குது, அப்பா பைத்தியம் கொஞ்சம் இருக்குது, குடும்ப பைத்தியம் ஒண்ணு இருக்கு. குடும்பத்துக்கு வேண்டி உயிரையும் கொடுப்போம். தாயை ஒண்ணு சொல்லிட்டா தாய்க்கு வேண்டியா, தகப்பனுக்கு வேண்டி சொல்லிட்டா, இது ஒரு பைத்தியமாக்கும். என் தேவன் தாய் தகப்பனுக்காக பைத்தியம் பிடிச்சு நடக்க சொல்லல, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய். இதைத்தான் சொன்னாரு. நமக்கு பைத்தியம், ஐயோ எங்க அம்மா சொல்லிட்டா அதை கேட்காம இருந்தா அப்புறம் நான் கடவுளுக்குள்ள போக முடியாது. அட பிசாசே, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை கச்சிதமா செஞ்சு முடி. அவங்களுக்கு என்ன தேவையோ அத்தனை தேவைகளை நீ செஞ்சு முடிக்கணும், அதுதான் உன் கடமை. ஆனா அவங்களை அடிபணிஞ்சு இருக்க சொல்லலையே பைபிள். அப்படி அவர்களை நீ உன்னோட அதிகாரியாக மாற்றினால் வேதத்திற்கு கீழ்ப்படிந்து வேத சட்டத்திற்கு அவங்களை ஒத்து வந்து அவங்களை கீழ்ப்படின்னு சொன்னார். அல்லேலூயா. நீ என்ன சொல்ற தெரியுமா? உங்க அம்மா மந்திரவாதிகிட்ட கூப்பிட்டா மந்திரவாதிகிட்ட போவ, உங்க அப்பா பிசாச பார்க்க கூப்பிட்டா பிசாச பார்க்க போவ, உங்க அம்மா வைத்தியர்கிட்ட கூப்பிட்டா வைத்தியர்கிட்ட போவ. இது என்ன அநியாயமா இருக்குது? அப்புறம் சத்தியம்னா என்ன?
அப்ப நீ பாவம் செய்ய போற, உனக்கு மரணம் வந்துருது. உனக்கு மரணத்துக்கு முன்னாடி வியாதி வரும், வியாதி வரலன்னா கஷ்டம் வரும், கஷ்டம் வரலன்னா பண கஷ்டம் வரும், கடன் வரும், பிரச்சனை வரும். இது எல்லாத்துக்கும் காரணம் உன்னுடைய பாவம். Praise Yahshua. இப்ப மரணம் இல்லாத ஜீவியம் ஜீவிப்பதற்காகத்தான் யா உன்னை அழைத்திருக்கிறார். நீ மரணத்தை காணக்கூடாது என்பதற்காக. பிரசங்கியுடைய புஸ்தகம் 7வது அதிகாரம் 29வது வசனத்தை வாசிக்கிற போது,
இதோ தேவன் மனுஷனை செம்மையானவனாக உண்டாக்கினார், அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள்.
நல்லா கேட்டுக்கிடுங்க, செம்மையானவனாய் படைக்கப்பட்ட மனிதன். நீ இந்த பூமிக்கு வந்தியே, உண்மையை பரிசுத்தமா வந்த. ஆனா உன் தாய் தகப்பன் பாவம் செய்தபடியினால் அந்த பாவத்திலே நீ வந்திருக்கிறான். அந்த பாவத்தை தேவன் என்ன செய்ய மாட்டார், எண்ண மாட்டார். தாவீது சொல்லும் போது சொல்றார், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஆனா இந்த பாவத்துக்காக தேவன் ஆதாமை சிருஷ்டிக்கவில்லை. யாவுடைய பிள்ளை இந்த பாவத்துக்குள்ள போக மாட்டான். அதனால தான் பவுல் சொல்லும் போது சொல்றான், கட்டினவன் கட்டாதவனை போல இருக்கணும். ஆமென். அந்த அறிவு ஒருத்தருக்கு வேணும்ன்றாரு. ரைட், நம்ம அங்க போக வேண்டாம். இப்ப மனுஷனை நல்ல முறையில சிருஷ்டித்தார். சிருஷ்டிக்கப்பட்ட மனுஷன் அநேக உபாய தந்திரங்களுக்குள் தன்னை இழுத்து கொண்டு போனான். இங்கதான் மரணம் இவனை மேற்கொள்ளுது. இதுவரைக்கும் மரணம் என்னதான் மரண தூதன் வந்தாலும் இவனை சேதப்படுத்த முடியாது. ஏனோக்க சேதப்படுத்த முடிஞ்சிச்சு, எலியாவை சேதப்படுத்த முடிஞ்சிச்சு, யோர்தானையே கடந்தாங்க. யோர்தானாகிய மரணத்தை கடந்து போனான். அவனை ஒண்ணும் செய்ய முடியல. ஏன்? மரண தூதனால ஒண்ணும் பண்ண முடியாது. அவன் யாரு? மங்கின நிறமுள்ள குதிரையில் வரக்கூடியவன். அல்லேலூயா. அதை சிலர் கற்புன்னு சொல்லுவாங்க, அது இருக்கட்டும், சரியா? நம்முடைய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மங்கின நிறமுள்ள அந்த குதிரையின் மேல் வரக்கூடியவன் மரணம். இந்த மரணத்தை நீ ஜெயிக்கணும். ஐயா கேட்டா சொல்லுவ, நான் இயேசுவுக்கு பிள்ளை, நான் ஜீசஸுக்கு பிள்ளை, நான் யாஷுவாவுக்கு பிள்ளைன்னு சொல்றேன்ல, மரணத்தை ஜெயிச்சிறேன். இல்லை அப்படின்னா நீ தேவனுக்கு உரியவன் அல்ல. மரணம் உன்னை எப்போதுமே உன்னை தோற்கடித்து அது உன்னை ஆண்டு கொள்ளுகிறதோ அப்ப நீ இப்பிரபஞ்சத்திற்கு சொந்தக்காரனாயிட்ட. Praise Yahshua. அல்லேலூயா. இந்த அறிவு ரொம்ப முக்கியம். அதான் சொல்றாரு, மனுஷனை செம்மையானவனாய் சிருஷ்டித்தார். செம்மையானாய் சிருஷ்டிக்கப்பட்டவன் தனக்கு அநேக உபாய தந்திரங்களை அவன் செய்தபடியினால் அவன் மரணத்திற்குள் கடந்து போகிறான். அல்லேலூயா.